உங்களுடைய பெற்றோர்களாக இருக்கட்டும், உங்களுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், உங்களுடைய சகோதரர்களாக இருக்கட்டும், உங்களுடைய சகோதரிகளாக இருக்கட்டும், உங்களுடைய துணைவர்கள் கணவர்களாகவோ மனைவிகளாகவோ இருக்கட்டும், எங்கே அழிந்து போய்விடுமோ என்று நீங்கள் சேர்த்து சேர்த்து சேமித்து சேகரித்து வைக்கிறீர்களே உங்களுடைய செல்வங்களாக இருக்கட்டும், அல்லது எங்கே நஷ்டமடைந்து போய்விடுமோ என்று நீங்கள் பயந்து கொண்டு செய்கிற உங்களுடைய வியாபாரங்களாக இருக்கட்டும், எந்த ஒன்றாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வையும் அவனுடைய ரசூலினுடைய அன்பையும் விட மேலாக உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் அல்லாஹ்வினுடைய ஆணை வருவதற்கு எதிர்பார்த்திருங்கள். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சோதனை உங்களுக்கு வருவதற்கு எதிர்பார்த்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னஹு மின் சுலைமான வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரஊஃபிர் ரஹீம் சையீதுனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, சையதுனா அபூ உபைதத்து இப்னுல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சுப செய்தி சொல்லப்பட்ட பத்து பேரில் ஒருவர். ஆமிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹுங்கிறது அவர்களுடைய இயற்பெயர், அவர்களுக்கு சூட்டப்பட்ட பெயர் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் சிறந்த ஹாஃபிலாகவும் திகழ்ந்தார்கள். குர்ஆன் ஷரீஃபை முழுமையாக மனனம் செய்த ஹாஃபில்களில் இவர்கள் ஒருவர். ஹிஜ்ரத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா ஷரீஃபிற்கு ஹிஜ்ரத் செல்வதற்கு முன்னால் சில காரணங்களாலே அபிசீனியாவிற்கு சில சஹாபிகளை அனுப்பி வைத்தார்களே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையில், அவர்களிலும் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். அவர்களும் ஹிஜ்ரத் சென்றார்கள் என்று அவர்களுடைய வரலாறு சொல்லி காட்டுகிறது. இவர்களை குறித்து கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு சிறப்பு செய்தி என்ன தெரியுமா? அமீனு ஹாதிஹில் உம்மா. ஒவ்வொரு நபிக்கும் ஒரு ஒவ்வொரு சமுதாய இன்னலி குல்லி கௌமின் அமீனுன் அமீனு ஹாதிஹில் உம்மா அபு உபைதத்து இப்னுல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு. ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நம்பகமான ஒருவர், நம்பிக்கைக்குரிய ஒருவர் இருப்பார். இந்த உம்மத்தினுடைய நம்பிக்கைக்குரியவர் அமீன் என்று அபூ உபைதத்து இப்னுல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைத்தான் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைகாட்டினார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறைஷிகள் அமீன் அமீன் என்றார்கள். அந்த அமீன் கைகாட்டுகிறார்கள் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை.
சையதுனா அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு முறை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, யார் சொல்லலாம், மக்களிலே மனிதர்களிலே உங்களுக்கு பிரியமானவர் யாருன்னு கேட்டாங்க. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா என்றார்கள், தன்னுடைய மனைவியை ரலியல்லாஹு அன்ஹா. ஆண்களில் யாருன்னு கேட்டாங்க. அபூஹான்னாங்க, அவங்களுடைய தந்தை சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அடுத்து யாருன்னு கேட்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பெயரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்போதும் விடவில்லை, எங்கேயாவது தன் பெயர் வந்து விடாதா என்ற ஒரு ஏக்கத்திலே அடுத்து யார் என்று கேட்கிறார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சொன்னார்கள். இதை ஆயிஷா நாயகியும் அறிவிக்கிறார்கள். ஆயிஷா நாயகி ஒரு இடத்து ஒரு தடவை இப்படி கேட்குறாங்க, உங்களில் உங்களுக்கு மக்களிலே சிறந்தவர்கள் யாருன்னு கேட்குறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்றாங்க. அடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அடுத்து அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு என்று கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பிற்கும் நம்பகத்திற்கும் சிறப்புக்குரியவர்களாக திகழ்ந்தவர்கள் சையதுனா அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களுடைய தந்தை ஜர்ரா பத்ரு யுத்தகலத்தில் எதிர் தரப்பிலே இருந்தவர். அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையிலே வாளை வைத்து சுழற்றி கொண்டு எதிரிகளுடைய தலைகளை துவம்சம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு யுத்தகலம் அது. அங்கே அவர்களுடைய தந்தை எதிரிலே வந்து நிற்கிறார். அன்றைக்கு தந்தை எதிர் அணியிலே இருந்தவர். ஆனால் தந்தை என்கிற பந்தபாசத்தை விட, சொந்த பாசத்தை விட தூய மார்க்கம், இஸ்லாத்தினுடைய துவஜம், அந்த தூய கலிமாவினுடைய கொடி உயர்ந்து பறக்க வேண்டும். அல்லாஹிற்காக, அல்லாஹ்வின் ரசூலுக்காக என்று வந்துவிட்டதற்கு பிறகு இனி உறவு முறைகள் எல்லாம் அங்கே குறுக்கீடு செய்யக்கூடாது, இடையூறு செய்யக்கூடாது என்பதை விளங்கி வைத்திருந்தவர்கள். அப்படி நாம் திகழ்வதற்கு நமக்கு வழிகாட்டியாக திகழ்ந்தவர்கள் செய்தனா அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய தகப்பன் ஜர்ராகை அதே பத்ர் யுத்தகலத்தில் தன் கையாலேயே கொண்டு விடுகிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறானே, குல் இன் கான ஆபாவுக்கும் வ அப்னாவுக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலுன் இக்தரப்துமூஹா வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா வ மசாக்கினு தர்லௌனஹா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி ஃபதரப்பஸூ ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரி. நபியே, நீங்க அவங்களிடத்துல சொல்லுங்கள், மக்களிடத்திலே சொல்லுங்கள், உங்களுடைய பெற்றோர்களாக இருக்கட்டும், உங்களுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், உங்களுடைய சகோதரர்களாக இருக்கட்டும், உங்களுடைய சகோதரிகளாக இருக்கட்டும், உங்களுடைய துணைவர்கள் கணவர்களாகவோ மனைவிகளாகவோ இருக்கட்டும், எங்கே அழிந்து போய்விடுமோ என்று நீங்கள் சேர்த்து சேர்த்து சேமித்து சேகரித்து வைக்கிறீர்களே, உங்களுடைய செல்வங்களாக இருக்கட்டும், அல்லது எங்கே நஷ்டமடைந்து போய்விடுமோ என்று நீங்கள் பயந்து கொண்டு செய்கிற உங்களுடைய வியாபாரங்களாக இருக்கட்டும், எந்த ஒன்றாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வையும் அவனுடைய ரசூலினுடைய அன்பையும் விட மேலாக உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் அல்லாஹ்வினுடைய ஆணை வருவதற்கு எதிர்பார்த்திருங்கள். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சோதனை உங்களுக்கு வருவதற்கு எதிர்பார்த்திருங்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்படி அருமையான திருத்தோழர்களான சஹாபிகள் எந்த ஒன்றும் அல்லாஹ்வின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்புக்கு முன்னாலே இன்னொன்று குறுக்கிடாமல் பாதுகாத்தவர்கள், தங்களுடைய ஈமானை பாதுகாத்தவர்கள் சையதுனா அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களுக்கு முன் இரு பற்கள் இல்லை, முன்னால ரெண்டு பல்லும் இல்லை. என்ன காரணம் தெரியுமா? ஹதீஸிலே சொல்லப்படுகிறது, உஹது யுத்த காலத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முபாரக்கான இந்த திருமுகத்துல கன்னத்திலே எய்யப்பட்ட ஒரு அம்பு போய் போய் அதனுடைய பிசுறு உள்ளே இருந்து கொண்டிருந்தது இல்லையா? அந்த வேதனையான அந்த சந்தர்ப்பத்தில் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கிறார்கள். சையதுனா அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தாங்க தெரியுமா? தன்னுடைய பல்லாலே தன்னுடைய பல்லாலே கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கன்னத்தில் வாய் வைத்து அந்த பிசுறு உள்ளே இருக்கிற அந்த இரும்பு துண்டு அதை பிடுங்குவதற்காக பல்லாலே பிடுங்குகிறார்கள். எந்த அளவிற்கு வேகமாக பிடுங்கினாங்கன்னு சொன்னா, பிடுங்கிய அந்த வேகத்தில் அவர்களுடைய ஒரு பல், முன் பல்லு ஒரு பல்லு விழுந்து விட்டது. அவர்களும் கூட பிடரியில் மண்படுகிற அளவிற்கு கீழே போய் விழுந்து விட்டார்கள். பின்னால் அவ்வளவு வேகமா அந்த ஒரு பிசுறு வந்தது, ஆனாலும் அவர்களும் கீழே போய் விழுந்து விட்டார்கள், ஒரு பல்லும் விழுந்துருச்சு. அந்த யுத்த காலத்துல கூட கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சிரிக்கிறாங்க. அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, விடல, இன்னும் அந்த பிசுறு இருக்கிறதே என்று ஒரு பல் விழுந்து விட்டது, அடுத்த பல்லாலே வைத்து திரும்பவும் இழுக்கிறார்கள். இரண்டாவது பல்லும் விழுந்து விட்டது, அந்த பிசுறு வெளியே வந்து விட்டது. இரண்டாவது அவர்கள் விழுகிறார்கள், அப்போதும் அவர்களுடைய பிடரியிலே மண்பட்டது. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போதும் சிரித்தார்கள். அப்படின்னா என்ன பொருள்? தன் திருத்தோழர்கள் எப்படியெல்லாம் தியாகம் செய்கிறார்கள், தன் மீது எப்படியெல்லாம் அன்பு வைத்திருக்கிறார்கள் என்கிறதையெல்லாம் அந்த யுத்த காலத்திலே கூட, அந்த ரணகலத்தில் கூட பார்த்து அந்த சஹாபிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியை தருகிற விதத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்தாங்கன்னு சொன்னா அதை பார்க்கிற சஹாபி அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பல்லு போனதும் பெருசா தெரியுமா, அல்லது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகைத்து சிரித்தார்களே அந்த சிரிப்பு பெருசா தெரியுமா? கடைசி காலம் வரையில அந்த முன்னிரு பற்கள் இல்லாத நிலையிலே தான் வாழ்ந்தார்கள். வரலாற்றில் நாம பார்க்கிறோம், சில சஹாபிகள் பற்களை மாட்டிக்கொண்டார்கள், சில சஹாபிகள் யுத்தத்தில் மூக்கு மாட்டி இருக்கிறாங்க. அதனால தான் நம்முடைய மார்க்கத்தில் தங்க பல்லு மாட்டுவது, தங்கத்தால் மூக்கு செய்து மாட்டுவதெல்லாம் அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. ஆண்கள் தங்கத்தால் ஆபரணம் அணியக்கூடாது, ஆனா தங்க பல்லோ தங்கத்தால் மூக்கோ செய்திருக்கிறார்கள் சஹாபிகள், பார்க்கிறோம். ஆனா அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அந்த முன்னிரு பற்கள் இல்லாத நிலையிலே தான் கடைசி வரையிலே இருந்தார்கள் என்று அவர்களுடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். செய்தனா அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகளில் ஒன்று என்ன தெரியுமா? செய்தனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவிற்கு பிறகு அடுத்து யார் ஹலீஃபாவாக வர வேண்டும்? மக்காவாசிகள் நாங்கள் வருவோம்னு சொல்றாங்க, மதீனாவாசிகள் நாங்கள் வருவோம். ரெண்டு பேரும் தங்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான பயிற்சியை தந்திருக்கிறார்கள், எங்களை சும்மா விட்டுட்டு போயிடல, நாங்கள் நாடாளுவதற்கான தகுதியை எங்களுக்கு தந்திருக்கிறாங்க என்று தங்கள் தகுதியை நிரூபிக்கத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள் என்பதை சொல்வதற்காகத்தான் அப்படி தங்கள் கோரிக்கைகளை முன்வைத்தார்களே அல்லாது பதவியின் மீது கொண்ட ஆசையால் அல்ல. ஒன்றை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த சந்தர்ப்பத்தில் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க, வந்து சொன்னாங்க, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், தலைமைத்துவம் என்பது குறைஷிகளுக்கு தான், முஹாஜிர்களுக்கு. அதனால நாங்கள் எங்களிலிருந்து ஒருவர் ஹலீஃபாவாக இருப்பார்கள், தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அன்சாரிகள் நீங்கள் மந்திரி பிரதானிகளாக, அமைச்சர்களாக, ஆளுநர்களாக, துணை அவர்களுக்கு துணையாக இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரை சொல்றாங்க. இந்த ரெண்டு பேரில் ஒருவரை அடுத்த கலீஃபாவாக நியமியுங்கள் என்று யார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஒன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லது அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு, இந்த ரெண்டு பேர்ல ஒருவரை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்றாங்க. அதற்கு பிறகு எல்லாருமாக சேர்ந்து சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தேர்ந்தெடுத்தாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. தான் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு தன்னை முற்படுத்தலாம், இல்ல அந்த ரெண்டு பேரை காட்டுறாங்க. ஹைர், அதில் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பெயரையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய மறைவு தருவாயில என்ன சொன்னாங்க தெரியுமா? அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு மட்டும் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் நான் வேறு யாரிடத்திலும் மஷ்வரா ஆலோசனை செய்யவில்லை, அடுத்த கலீஃபாவாக அவங்களையே நான் நியமிக்கிறேன். அவங்க ஏற்றுக்கொண்டா. ஏன் என்றால் நான் அல்லாஹ்விடத்தில் போய் காரணம் சொல்லிவிடுவேன். என்ன காரணம்? கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னுடைய ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, இந்த சமூகத்தினுடைய நம்பிக்கைக்குரியவர் என்று, அமீன் ஹாதிகள் உம்மா என்று சொன்னார்களே, அந்த நம்பிக்கைக்குரியவரைத்தான் நான் அடுத்த கலீஃபாவாக நியமித்தேன் என்று சொல்லிவிடுவேன், அவங்க ஒத்துக்கிட்டால் என்று சொல்லிவிட்டு ஆறு பேரை நியமித்து அவர்களிலிருந்து தேர்ந்தெடுக்க சொன்னார்கள் என்று அந்த வரலாறு நமக்கு தெரியும். ஹைர், அருமையான சகோதரர்களே, அப்படி செய்த அபூ உபைதத்து இப்னுல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அத்துணை பெரும் சிறப்புக்குரியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஒரு நாள் ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சில சஹாபிகள் தோழர்களோடு அமர்ந்திருக்கிறாங்க. நீங்க உங்க மனத்தினுடைய உள்ள கிடக்கை என்ன சொல்லுங்களேன்னு சொல்றாங்க ஒரு சஹாபிடத்துல. அவங்க சொன்னாங்க, இந்த வீடு நிறைய, என் வீடு நிறைய அல்லாஹ் தங்கத்தை தந்திருந்தால் அது அனைத்தையும் அல்லாஹ்வின் பாதையிலேயே நான் தர்மம் செய்துவிட விரும்புகிறேன்னு சொன்னாங்க. செய்துனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, சரி நீங்க சொல்லுங்க இன்னொரு தோழரை. அவங்க சொன்னாங்க, என் வீடு நிறைய வைடூரியங்கள், மரகதங்கள், மாணிக்கங்கள் இருந்தால் அவை அனைத்தையும் நான் அல்லாஹ்வின் பாதையில் தர்மம் செய்துவிட விரும்புகிறேன். நாங்க இப்படி அடுத்து இப்படியாக போய் கொண்டிருக்கிறது. அவங்க சொன்னாங்க, அமீருல் முஃமினீன் நீங்க சொல்லுங்களேன், உங்களுடைய உள்ள கிடக்கை என்னன்னு சொல்லுங்களேன் என்று சொன்னபோது அவங்க சொல்றாங்க, என் வீடு நிறைய அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு, அபு ஹுதைஃபா மோ அவர்களுடைய அடிமை மௌலா அபு ஹுதைஃபா சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்களெல்லாம் என் வீடு நிறைய இருக்கத்தான் நான் பிரியப்படுகிறேன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி தங்கம் வைடூரியம்லாம் கேட்கல, என் வீடு நிறைய இவங்க இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த நான்கு பேரில் ஒருவர் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி இருபத்தி எட்டு தன்னுடைய ஐம்பத்தி எட்டாம் வயதில் இந்த உலகத்தை விட்டு மறைகிறார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அந்த அருட்பெரும் திருத்தோழர் செய்த அபு உபைதத்து இப்னுல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வசீலாவை கொண்டு நம்முடைய ஈமானை வளப்படுத்துவானாக, பலப்படுத்துவானாக. ஈமான் சலாமத்தோடு இந்த உலகத்தை விட்டு மறையக்கூடிய பெரும் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எந்த ஒரு துன்யாவினுடைய சோதனையும் நம்முடைய ஈமானை கெடுத்து விடாமல் அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஈமானோடும் சலாமத்தோடும் மரணிக்கச் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சலாமுல்லா அலா யாசீன் ஹபீபில்லா.